மாறன் வீரா சீரியல் வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வந்து மதுமிதா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, எனக்கும் வீராவுக்கு கல்யாணம் நடந்துருச்சுது. அதுக்கப்புறமா நீ எதுக்காக இந்த மாதிரிக்கு வீணா என் மேலே இந்த மாதிரிக்கெலாம் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கிற? நீ ஏற்கனவே காலேஜ் படிக்கும் போதே என்கிட்ட லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணுன. அப்போவுமே வந்து நம்மளுக்குள்ள அப்படிலாம் எனக்கு வந்து எந்த எண்ணமும் கிடையாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் நீ இப்போ பண்ணுனது எவ்வளோ பெரிய தப்பான விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து அவங்க மதுமிதா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு, உனக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு தான் கார்த்தி வந்து என்கிட்ட சொன்னான். அதனால தான் நான் வந்து உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாறன் அப்படியே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்க, என்கிட்ட இருந்து பணத்தை வாங்குறதுக்காக என்னை திட்டமிட்டு என்னை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க. நீயும் உன் அண்ணன் அதுக்கப்புறம் உன் குடும்பம் எல்லாருமே வந்து திட்டமிட்டு ஏமாற்றி என்கிட்ட இருந்து பணத்தை நீங்கள் கறந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மாறன் சொல்கிறாங்க, இங்கே பாரு மது, இன்னொரு முறை என் குடும்பத்தை பற்றி இப்படி தப்பாக பேசாத. உண்மையை சொல்ல போனால் வீரா தான் என்னுடைய ஒய்ஃப்னு சொல்லிக்கிட்டு எல்லாருக்குமே தெரியும் போது உனக்கு மட்டும் எப்படி தெரியாமல் இருக்கும்? நீ வீட்டுக்கு எத்தனை முறை வந்திருக்கிற, கடையில் நீ இருக்கும்போது எத்தனை தடவை நாங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமாக இருந்திருக்கிறோம். அப்படிலாம் பார்க்கும்போது உனக்கு எங்கள் மேலே வந்து டவுட்டே வரலன்னு சொல்லி கேட்கும்போது, இங்கே பாரு, அந்த மாதிரிக்கு எனக்கு டவுட் வரும்போது நான் கார்த்திகிட்ட கேட்டேன். ஆனால் கார்த்தி வந்து அவங்க வந்து ரொம்பவே நெருங்கிய ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க, மற்றபடி அவங்களுக்குள்ள எந்த வித தப்பான நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சந்தேகத்துக்கு அவன் முற்றுப்புள்ளி வச்சுட்டான். அதனால தான் நானும் அது பெரிய விஷயமா எடுத்துக்கிடல அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மாறனோட கோபம் அத்தனையும் வந்து கார்த்தி பக்கம் திரும்புது. கார்த்தியால தான் இப்போ இந்த அளவுக்கு பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து மாறன் சொல்றாங்க, இப்போ தான் உனக்கு விஷயம்னா தெரிஞ்சு போச்சுல, இதுக்கு மேலேயும் உன் மனசுல இருக்கிற ஆசையை இதோட விட்டுரு, உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நீ அமைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வரவும் அப்போ வீரா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா அவ என்ன சொல்ற அப்படிங்கும்போது, இங்க பாரு, அவளுக்கு எல்லா உண்மையும் நான் சொல்லிட்டேன், நம்மளுக்கு கல்யாணம் ஆன விஷயம் அவளுக்கு தெரியாதான், அதனால தான் என்னை லவ் பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது, நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல அவளுடைய பழக்க வழக்கம் எதுவுமே சரியில்லைன்னு. ஆனால் நான் சொல்லும் போதெல்லாம் நீ அதை ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்காம இருந்துட்ட, அதனால தப்பு அவ மேலே மட்டும் கிடையாது, ஓ மேலேயே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு, நான் அவளை ஒரு ஃப்ரெண்டாக தான் நினைச்சேன், அதனால தான் நான் இந்த மாதிரிலாம் பழகுனேனே தவிர மற்றபடி என் மனசுல எந்த வித தப்பான நோக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து வீராவும் கோபத்தோட போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் வந்து கார்த்தியை சந்திக்கிறாங்க. சந்திச்சதுமே கார்த்தியை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிலாம் நீ செஞ்சிருப்ப அப்படிங்கிற சொல்லவும் உடனே கார்த்தி வந்து, இங்க பாரு மாறா, நான் செஞ்சது தப்பு தான், ஆனா அந்த நேரத்துல எனக்கு ஒரு வழி தெரியல, அதனாலதான் நம்மளுக்கு பணம் தேவைப்பட்டது, நானும் இந்த மாதிரிக்கு பொய் சொல்லிட்டேன் அப்படிங்கவும், நீ பண்ணின வேலையால ரெண்டோட பொண்ணோட வாழ்க்கையே நாசமா போச்சுது. இப்போ வீராவும் வந்து இந்த மாதிரிக்கு எங்களை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கிறா, அதே மாதிரிக்கு மதுமிதாவும் இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான வந்து பேசிட்டு போறா, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா மாறன் வந்து அவங்க வீராவை சமாதானப்படுத்துறாங்க. இங்க பாரு வீரா, மது வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் பழகுன விஷயம் எனக்கு தெரியாது, அப்படி தெரிஞ்சிருந்துன்னா கண்டிப்பா நான் அதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்துருக்க மாட்டேன். நான் அவளை ஒரு ஃப்ரெண்டாக தான் நினச்சி பேசுனேனே தவிர என்னை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, நான் எல்லாருக்கிட்டையும் வந்து சகஜமாகவும் ஜாலியாக பேசுவேன்னு உனக்கு தெரியும்ல, அதே மாதிரிக்கு தான் மதுக்கிட்டையும் நான் பேசினேன். ஆனால் அவள் இப்படி தப்பாக எடுத்துப்பான்னு நினைக்கவே இல்லை. உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியுமா என்ன?
உன்னை சந்தித்து உன் கோவத்தை வந்து கம்மி பண்ணுறதுக்காக தான் அந்த ரெஸ்டாரண்ட்டில் உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். ஆனால் மது எதுக்காக எப்படி அங்கே வந்தான்னு எனக்கு தெரியாது. நான் உன்கிட்ட ரோஸை கொடுக்குறேன்னு சொல்லி தான் நான் திரும்பினேன். ஆனால் அவள் வந்து நிற்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவள் என்னென்னா அவளுக்கு தான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிட்டு இந்த மாதிரிக்கு என்னை கட்டுப்பிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லவும், என்னை பற்றி உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வீரா வந்து கண்கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. மாறா, எனக்கு உன்னை பற்றி தெரியும்டா, ஆனாலும் வந்து இன்னொரு பொண்ணோட நீ இப்படி இருக்கிறத பார்த்ததுமே எந்த பொண்ணால் தாங்கிக்க முடியும்? நானும் அதே மாதிரிக்கு தானே, என்ன தான் நானும் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் பேசி எடுத்து ஜாலியாக இருந்தாலும் நானும் வந்து ஒரு பொண்ணு தானே. என் புருஷன் வந்து இன்னொரு பொண்ணோட சேர்ந்து இருக்கிறத பார்த்துக்கிட்டு என்னால் எப்படி தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் உடனே வீராவை சமாதானப்படுத்திருந்தாங்க மாறன். அப்போ மாறன் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அவன் கார்த்திங்கிற விஷயம் மட்டும் வீராவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் சொல்லி அவங்க நினைக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா மதுவை தான் காட்டுறாங்க. மது அழுதுகிட்டே வீட்டுக்கு வராங்க. அப்போ அவங்க அப்பா வந்து வெளியே இருக்க எங்கேயோ போயிருக்காங்க போலுக்கு. அப்போ மது வந்து அழுதுகிட்டே அவங்க அப்பா ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அப்பா நம்ம ஏமாந்துட்டோம்ப்பா, நான் எவ்வளோ ஆசைப்பட்டு நான் மாறனை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் இந்த பிஸ்னஸ்லேயே வந்து பார்ட்னராக சேர்க்கறதுக்காக உங்கள்கிட்ட நான் எவ்வளோ தில்லுமுள்ளுலாம் பண்ணி நான் வந்து பணத்தை வாங்கினேன்ப்பா. ஆனால் கடைசியில் மாறனுக்கு பார்த்தோம்னா வீராவோட கல்யாணம் நடந்திருக்குது. ஆனால் அந்த விஷயத்த சொல்லாமல் அவங்க குடும்பமே சேர்ந்து என்னை ஏமாற்றிட்டாங்கப்பா. இப்படி ஏமாந்ததுக்கப்புறமா என்னால் வந்து உயிர் வாழ என்னால் வந்து முடியாதுப்பா. நான் வந்து மாறனை என் புருஷனாக நினச்சி தான் நான் வாழ்ந்தேன். ஆனால் இப்படி நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் உயிரோட இருக்க நான் தயாராக இல்லைப்பா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மது பார்த்தோம்னா ஒரு தப்பான முடிவு எடுத்திருந்தாங்க. அடுத்ததான் மது வந்து இந்த மாதிரிக்கு அவங்க தொங்கிட்டு இருக்கவும் அப்போ வந்து வீட்டில் வேலை செய்யப்பட்டவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காப்பாற்றுறாங்க. அப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகவும் இந்த விஷயம் வந்து கார்த்திக்கும் மாறனுக்கும் தெரிய வருது. அப்போ உடனே வந்து அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகவும் அப்போ வந்து வீராவுக்கும் இந்த விஷயம் தெரிய வரவும் எல்லாருமே வந்து அங்கே ஹாஸ்பிட்டல் போகிறாங்க இவங்க மூணு பேருமே. அப்போ மாறன் வந்து கார்த்திகை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. பாத்தியா, நான் சொன்னோம்ல ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்காக இருந்தியேன்னு, பாரு இப்போ மது தப்பான முடிவு எடுத்துட்டா, இப்போ அவளுக்கு எது நடந்தாலும் சரிதான், அந்த தப்பு நம்ம மேலே தான் திரும்பும், அந்த குற்ற உணர்ச்சியிலேருந்து நம்மளால வெளிவர முடியுமா, இது எல்லாத்துக்கு காரணம் நீ தானே. ஆனால் உன்னை பற்றின விஷயம் வீராவுக்கு இது வரைக்கும் தெரியாது, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தான் சொல்லிக்கிட்டு வீராவுக்கு தெரிஞ்சால் அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போதோ தெரியும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பார்க்கும்போது அவங்க மது வந்து கண் முழிக்கிறாங்க. கண் முழிச்சதுமே அங்கே யார் என்னை கொண்டு இங்கேருந்து சேர்த்தாங்கன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாறனு கார்த்தி வீராவையும் கூப்பிடவும் மூணு பேருமே அங்கே பக்கத்தில் வராங்க. வந்ததுமே அவங்க கார்த்தியை பார்த்ததுமே வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்களால ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கவும் உடனே மாறன் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி நீ வெளியே போயிரு, ஏன்னா உன்னை திட்டுறதை பார்த்தாக்கி உண்மையெல்லாம் வெளியே வந்துடும், வீராவுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, அதனால நீ வெளியே போயிரு அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வெளியே வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து மதுக்கிட்ட சொல்கிறாங்க, எதுக்காக இந்த மாதிரி நீ தப்பான முடிவு எடுத்த அப்படிங்கும்போது, நான் எடுத்த முடிவு தப்பு தான், ஆனால் என்னால் மாறனை மறக்க முடியாது, என்னால் உங்கள் ரெண்டோட வாழ்க்கையை நாசமாயிடக்கூடாது, அதனால தான் நானே போய் சேரலான்னு சொல்லிட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன், என்னை எதுக்காக காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அவங்க மது வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது வீரா வந்து அவங்க மதுவை சமாதானப்படுத்துகிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா மதுவோட அதாவது அவங்களுடைய எல்லாமே வந்து உண்மையாக இருக்குது. மாறன் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருந்தா அந்த மாதிரிக்கு தப்பான முடிவு எடுத்திருப்பா. அது மட்டும் இல்லாமல் மாறனுக்கும் எனக்கும் கல்யாணம் ஆன விஷயம் தெரியாமல் தான் அவள் வந்து பழகி இருக்கிறா. இதனால தான் மாறனை மறக்க முடியாமல் அவள் தவிச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அவங்க நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா மாறன் தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா வந்து நினைக்கிறாங்க, இந்த பேசாம வந்து அதாவது மாறனை மது இந்த அளவுக்கு லவ் பண்ணிட்டு இருக்கிறா, நம்ம வந்து மதுவுக்காக நம்ம வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டா என்ன அப்படின்னு வீரா ஒரு தப்பான முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து இதுக்கு மாறன் வந்து சம்மதிக்க மாட்டாருன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால வீரா அடுத்தது என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.